பக்தி மன்ற அன்பர்களுக்கு வணக்கம். என்னுடைய பக்தி மன்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். திருப்பாவை நாலாம் நாள் பாசுரம் ஆழிமழை கண்ணா. ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியம் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிந்து தாழாந்தே சார்ந்த முதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். விளக்கம்: ஆழிமழை கண்ணா யாதும் மறைக்காதே, ஆழ்கடல் புகுந்து நீரை முகந்து வானிடை ஏறி முழுமுதல் திருமால் மேனி போல் கார்மேகமாய்க் கருத்து வலிய தோளுடைய பத்மநாபன் கரங்கள் ஏந்திய சங்கு சக்கரம் போல் மின்னி வலம்புரி போல் இடித்ததிந்து தர்மம் தழைக்க சாரங்க அம்பாய் சுரந்த வானமுதாய் உலகத்தார் வாழ்ந்திட பெய்திடுவாய் நாங்கள் மார்கழி நீராட மகிழ்ந்திடுவோம் எம்பாவாய். வண்டினம் முரலும் சோலை மயிலினம் ஆலும் சோலை கொண்டல் மீதனவும் சோலை குயிலினம் கூவும் சோலை அண்டர்கோன் அமரும் சோலை அணி திருவரங்கமென்னா மிண்டர் பாய்ந்துண்ணும் சோற்றை விளக்கிடும் நாயக விடுமினீரே. கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர் சோதிமணி மாடம் தோன்றுமூர் நீதியால் நல்ல பக்தர் வாழுமூர் நான்மறைகள் ஓதுமூர் பாதங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐந்தைந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. திருவாடி பூரத்தில் ஜெகதுதித்தால் வாழியே திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தால் வாழியே உயரங்க கண்ணி உகந்தளித்தால் வாழியே மறுவாடும் திருமல்லி வளநாடு வாழியே வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே அடியார்கள் வாழ அரங்கநகர் வாழ சடகோபன் தண்டமிழ் நூல் வாழ கடல் சூழ்ந்த செய்ய தாமரை தாளினை வாழியே சேலை வாழி திருநாபி வாழியே தூய மார்பும் புரிநூலும் வாழியே சுந்தர திருத்தோளினை வாழியே கையுமேந்திய முக்கோலும் வாழியே கருணை பொருந்திய கண்ணினை வாழியே பொய்யில்லாத மணவாள மாமுனி புந்தி வாழி புகழ் வாழி வாழியே கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர். ஆண்டாள் திருவாள் திருவடிகளே சரணம்.